Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, மார்ச் பத்தொம்போது இன்றைக்கான CURRENT AFFAIRS தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம் பார்க்க. ஓகே, இன்றைக்கி வந்துட்டோம். இன்றைக்கி வந்து CURRENT AFFAIRS March பத்தொம்போது. ஓகே, ஃபஸ்ட்டு இன்றைக்கி எடுத்துக்கிட்டோம்னா, இன்றைக்கி இன்றைக்கி வந்து ஒரு ஒரு சிறப்பான நிகழ்ச்சி என்னென்னா, ஒம்பது மாதத்துக்கு பிறகு, அதாவது இன்னைக்கு ஒன்பது மாதங்களுக்கு பிறகு இவங்க யார் வந்திருக்காங்க, இஸ்ரோல இது ஐஎஸ்எஸ் சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தால் கண்டுபிடிக்கப்பட்ட டிராகன் என்ற விண்கலம் ரொம்ப நாள் கழிச்சு நல்லா சேஃபாக அவங்களை கூட்டிட்டு வந்திருக்காங்க. அதாவது சுனிதா வில்லியம்ஸ் உட்பட நாலு பேர் ஒம்பது ஒன்பது மாதங்களுக்கு பிறகு அவங்க பூமிக்கு வந்திருக்காங்க. அங்கிருந்து சம் கோளாறுனால தொழில்நுட்பம் அங்கே சில அந்த இது வந்து கோளாறுனால கொஞ்சம் நம்ம இதுக்கு வந்திருக்காங்க ஐஎஸ்எஸ்எஸ் சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து. ஓகே, இது வந்து இதில் வந்து என்ன ஆப்ஷன்னா, ஸ்பேஸ் எக்ஸ் இருக்குது, டிராகன் இருக்குது, மார்ஸ் ஒடிசி ஒடிசி இருக்குது, ஜாசன் எர்த் ஆர்பிட்டர் இருக்குது. இதுக்கு என்ன ஆப்ஷன்னா ஒடிசி தான் கரெக்ட் ஆப்ஷன். ஒடிசியில் டிராகன் டிராகன் தான் கரெக்ட் ஆப்ஷன். ஓகே, அடுத்து பாருங்க, விண் விண்கலத்தில் இப்படி தான் இருக்காங்க. டிராகன் என்று சொல்லப்படுகிற விண்கலத்தில் ஃபோட்டோ ஷூட் நல்லா ஹாப்பியாக மறுபடியும் பூமிக்கே வர்றதுனால ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. பார்த்துக்கோங்க, இப்படி தான் மேலே அவங்க இருக்கிறது. இது நல்ல நல்ல முறையாக வந்துட்டாங்கப்பா. அடுத்தது வந்து நம்ம பார்க்க போனோம், உக்ரைன் உக்ரைனுடனான போரை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க ரஷ்யா அதிபர் புட்டின் ஒப்புதல் கொடுத்திருக்காரு. சமீப காலமாகவே நமக்கு ரஷ்யாவுக்கு அமெரிக்கா அவங்க இவங்களுக்கு இடையில வந்து அதிகமாக வந்து போர் வந்து நிலவிட்டு இருக்கிறதுனால அவங்க வந்து முப்பது நாள் வந்து போரை நிறுத்தி வைக்கிறோம்னு சொல்லி உக்ரைன் அதிபர் புட்டின் அவர் வந்து சொல்லியிருக்காரு. முப்பது நாள் போர் வந்து நிறுத்தி நிறுத்தி வைக்க போறாங்களாம். ஆனால் அவங்க சொன்னது வந்து என்னன்னா, மெயினாக வந்து எண்ணெய் கிணறுகள் மீதமெல்லாம் நாங்கள் வந்து தாக்குதல் நடத்த நடத்த மாட்டோம். மெயினாக பர்டிகுலராக சொல்லியிருக்காங்க, இந்த எண்ணெய் நிறுவனங்கள் மீது அந்த மாதிரி இது பண்ண மாட்டாங்க இந்த மாதிரி சொல்லியிருக்காரு.
அவங்க உறுதியை நமக்கு சொல்லி கொடுத்து சொல்லி சொல்லி கொடுத்துருக்காங்கப்பா. ரஷ்யா ரஷ்யா உறுதி சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கோங்க, இரண்டு நாட்டு இரண்டு நாடுகளுக்கிடையே ஒப்பந்தம். பார்த்துக்கோங்கப்பா ரெண்டு பேரும். அடுத்து மகாராஷ்டிரில் உள்ள முகலாய மன்னர் அவுரங்கசீப்பின் கல்லறை இடிக்க கோரி மாநிலத்தின் நாக நாகபுரி நகரில் திங்கட்கிழமை இரவு நடைபெற்ற போராட்டம் வன்முறையில் முடிந்தது. ஒரு சமூகத்தின் புனித நூல் புனித நூல் எரிக்கப்பட்டதாக வதந்தி. அதாவது இவங்களே ஒன்று புரிஞ்சுக்கிட்டு வதந்தி பரப்பினால ஃபுல்லாக ஊரடங்கு வரைக்கும் போயிடுச்சுப்பா. அந்த கௌரவ அந்த மகாராஷ்டிரா கவர்மெண்ட், அந்த முதலமைச்சர் இது முதலமைச்சர் அங்கே இருக்கிற முதலமைச்சர் தேவேந்திர பட்னா பட்னவிஸ் அவர் வந்து சத்தமெல்லாம் போடாதீங்கப்பா, அமைதியாக இருங்க, பேசிக்கலாம், பார்லிமெண்ட்ல பேசி இது பண்ணிக்கலாம் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து எங்க இருக்குன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் நாக்பூர்ல நாகபுரியில நாகபுரி நகர் நகர்ல சத்ரபதி சம்பாஜி நகர்ல இந்த நிகழ்ச்சி வந்து நட நடைபெற்றிருக்கு. அங்கதான் அவுரங்கசீப்போட கல்லறையும் இருக்கு. இதுதான் அந்த கல்லறையோட இதுதான் அந்த போராட்ட களம். நல்லா நல்லா ஐம்பத்தி மூணு பேர் காய் ஐம்பத்தி மூணு பேர் கைது பண்ணியிருக்காங்கப்பா. ஒரு சமூகத்தின் புனித நூல் எரிக்கப்பட்ட வதந்தி, இவங்களே ஒரு வதந்தியை பரப்பி விட்டு இது மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்பா அந்த நாட்டில் என்னென்னமோ இது பண்ணிட்டு இருக்காங்க. இவர் தான்ப்பா அவுரங்கசீப். இவர் இவர் இறந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இவருக்காக தான் வந்து ஒரு வதந்தியை பரப்பி அவரோட கல்லறையை இடிக்கணும்னு சொல்லி மக்கள் எல்லாம் வந்து இது மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து முக்க முழுக்க முழுக்க அந்த வலதுசாரி அமைப்புன்னு சொல்றாங்கல்ல, அவங்க தான் இப்போ போர்க்கொடியெல்லாம் பிடிச்சி இவங்கனாலதான் பிரச்சனையா இருக்கு. ஒரு புனித நூலுக்கு எரிக்கப்பட்டதுனால வதந்தி அப்படின்னு இவங்க வதந்தி பரப்பியிருக்காங்கப்பா. வதந்திகள் நம்ப வேண்டாம் என்று தேவேந்திர பட்னாவிஸ் கூறியுள்ளார். இவரோட புகைப்படம் பார்த்துக்கோங்கப்பா, பார்த்துக்கோங்க. அடுத்தது இன்னைக்கு இது வந்து ஒரு நல்ல சிறப்பான நியூஸ் தான். நமது இசை இசைத்துறையில வந்து நல்ல ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட படத்துல படத்துக்கான பாடல் வந்து பாடியிருக்காரு இளையராஜா. அவர் வந்து நேற்று அதாவது சிம்போனி வேலியன்ட் இசை நிகழ்ச்சி இளையராஜாவுக்கு பிரதமர் மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். இது வந்து எங்க வந்து நடந்துச்சுன்னா லண்டன்ல நடந்திருக்கு. இந்தோனேஷியா இல்ல லண்டன்ல லண்டன்ல நடந்திருக்கு. ரெண்டு ரெண்டு பேருமே பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. இவர் இங்க டெல்லியில இருந்துட்டு பிரதமர் மோடி வந்து அங்க அவருக்கு வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்காரு இளையராஜா ஐயா அவர்களுக்கு.
பார்த்துக்கோங்க. இதுதான் அந்த நிகழ்ச்சி, Ilaiyaraaja debut symphony number one Valiant. இதுதான் அந்த இசை நிகழ்ச்சி. ரொம்ப பிரபலமான ஒரு இசை நிகழ்ச்சி பாருங்க. அடுத்தது அடுத்தது வந்து மறுபடியும் எர்த்துக்வேக் எர்த்துக்வேக் வந்து நடந்திருக்குப்பா. இந்தோனேசியாவில் செவ்வாய்க்கிழமை ஏற்பட்ட மூணு நிலநடுக்கமும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து உயிரிழந்துட்டார். அதாவது அஞ்சு புள்ளி அஞ்சு தான் ரிக்டர் ஸ்கேல்ல வந்து பதிவாயிருக்கு. ஆனால் மூணு டைப்பாக வந்து எர்த்துக்வேக் வந்து நடந்திருக்கு. ஒன்று வந்து ரிக்டர் ஸ்கேலில் மூணு விதமாக வந்து ரிக்டர் ஸ்கேலில் பதிவாயிருக்கு. இந்த மாதிரி தான் நிலநடுக்கம் எர்த்துக்வேக் வந்து நடந்திருக்கு, பார்த்துக்கோங்க நல்லா. அடுத்தது ஃபர்ஸ்ட் மூணு விதமாக மூணு விதமாக வந்து ஃபார்ம் ஆயிருப்பான். ஒன்று வந்து அஞ்சு புள்ளி ஜீரோவா ரிக்டர் ஸ்கேலில் பதிவாயிருக்கு. ரெண்டாவது அஞ்சு புள்ளி அஞ்சா பதிவாயிருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடியே அஞ்சு புள்ளி ஏழுல ஏழு அலகுகளாக இந்நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அடுத்தது அஞ்சு புள்ளி ஏழுன்னு சொன்னோன்னு சொன்னோம்ல, அது வடக்கு சுமத்ரா மாகாணத்தின் வட தமானுலி பகுதியில் பதினோ பதினேழு கிலோமீட்டர் கப்பாலில் அந்த இது நடந்ததா சொன்னாங்க. ஆனால் மூணு விதமாக நடந்ததுனால ஒருத்தர் வந்து உயிர் இழந்துட்டார். அடுத்தது பாகிஸ்தானுக்கு எதிரான இரண்டாவது டி டுவெண்டி கிரிக்கெட்டில் நியூசிலாந்து ஐந்து விக்கெட் விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. பாகிஸ்தானுக்கு எதிரான இரண்டாவது இரண்டாவது டி டுவெண்டி கிரிக்கெட் நியூசிலாந்து ஐந்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். ஓகே, நியூசிலாந்தில் சமீப காலமாகவே விளையாட்டுத் துறைகளில் நிறைய பேர் வந்து சாதிச்சுட்டு எல்லாருமே நல்லா வெல் பிளேடாக நல்லா விளையாடிட்டு இருக்காங்கப்பா. அந்த இதில் நியூசிலாந்து வந்து நல்லா முன்னணியில் வந்திருக்கு. அடுத்தது தேசிய மகளிர் ஹாக்கி சாம்பியன்ஷிப் டெல்லி டெல்லி நாக்பூர், ஹரியானா, ஒடிசா. இதில் வந்து ரெண்டு ரெண்டு டீமே வந்து ஜெயிச்சிருக்காங்க, ஹரியானா அண்ட் ஒடிஷா. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க ரெண்டு டீமே வந்து இது பண்ணியிருக்காங்க ஹாக்கியில். ஜார்க்கண்டில் வந்து இது நடைபெற்றிருக்குப்பான். ஜார்க்கண்டில் நடைபெற்று தேசிய சாம்பியன் மகளிர் ஹாக்கி போட்டியில் முதல் நாள் போட்டியில் வந்து ஹரியானாவும் மணிப்பூரும் பங்கேற்றுச்சு. இதில் ஹரியானா வென்றுடுச்சு. இரண்டாவது நாளில் ஒடிஷா மற்றும் பெய் பெய்ஜிங் இதில் வந்து ஒடிஷா வந்து வின் பண்ணியிருக்கு. அதனால தான் வந்து ஹாக்கி போட்டியில் ஜார்க்கண்டில் நடைபெற்ற தேசிய தேசிய அளவிலான மகளிர் ஹாக்கி போட்டியில் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றிருக்காங்க. முதல் முதல் ரெண்டு போட் முதல் முதல் நாளில் வந்து ஹரியானா ஜெயிக்கிறாங்க, ரெண்டாவது நாளில் வந்து ஒடிசா ஜெயிக்கிறாங்க. ஓகேப்பா, thank you. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.